ஆமென். இந்த நாளில் கூட சங்கீதம் 64 தேவனை கரத்தில் கொடுத்து, ஆமென், அல்லேலூயா, தேவனை எங்களை வழி நடத்தும்னு சொல்லுவோம். வார்த்தையானவர் எங்களோடு கூட பேசட்டும். ஆமென், அல்லேலூயா. 64 அதோடைய 7வது வசனம். ஆ ஆ ஆமென், அல்லேலூயா. சொல்லுங்க, சடுதியாய், சடுதியாய், சடன்லி. ஆமென். சொல்லுங்க, சடுதியாய் அவர்கள் காயப்படுவார்கள். ஆமென். உங்களை காயப்படுத்திட்டு இருக்கிறவங்க இன்னைக்கு தலை நிமிர்ந்து நடந்துக்கிட்டு திருப்பி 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 உங்களை காயப்படுத்திட்டே இருக்கலாம். சொல்லுங்க, என்னை யார் யார் காயப்படுத்திட்டு இருக்காங்களோ அவர்கள் சடுதியாய் காயப்படுவார்கள். ஆமென், அல்லேலூயா. காயத்தோட வந்திருக்கிறீங்களா? ஆமென். எத்தனையோ காயத்தை அவர் நல்ல சமாரியனுங்க, உங்களுடைய காயத்தை ஆற்றுகிறவர். ஆமென். மனுஷன் எல்லாத்தையும் உறிஞ்சிட்டு, ஆமென், காயப்படுத்திட்டு நடு ரோட்ல விட்டுட்டு போயிடுவான். நல்லா இருக்கும்போது மட்டும்தான் மனுஷன் மதிப்பான். நல்லா பணத்தோடு, நல்லா பலத்தோடு, ஆமென், நல்ல உயர்வுல இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் ஒரு மனுஷன் நம்மளை மதிப்பான். ஆனா நம்மக்கிட்ட பலவீனங்களோ போராட்டங்களோ ஏதோ எதிர்பார்க்காத சில சூழ்நிலைகள் வரும்போது அவன் காயப்படுத்தி விட்டுட்டு போயிடுவான். ஆனால் நல்ல சமாரியனா இருக்கிற கர்த்தர் உங்களுடைய காயத்தை ஆற்ற வந்திருக்கிறார். ஆமென். மனதளவில் நீங்க வைக்கிற கண்ணீர் அவருடைய கண்களுக்கு மறைவாகவே இல்லை. சொல்லுங்க, நான் மறைவிடத்தில் அநேக நேரம் நான் கண்ணீர் வடிக்கிறேன். என் மனதில் 1000 காயங்கள் இருக்கு. சிலர் சொல்லுவாங்க, ஒரு காயம் ரெண்டு காயம்னா பரவாயில்ல, காயம் திருப்பி திருப்பி நான் காயப்பட்டுட்டே இருக்கிறேன், திருப்பி திருப்பி என்னுடைய இருதயம் காயப்பட்டு கொண்டே இருக்கிறது, எனக்கு ஆறுதலே கிடையாதுன்னு என்ன யாராவது சொல்றீங்களோ, ஆண்டவர் உங்களுடைய காயங்களை கட்ட போதுமானவர். ஆமென். சொல்லுங்க, எனக்காக காயப்பட்டவர். ஆமென். எனக்காக நிந்தனைகளை சுமந்திருக்கிறவர். ஆமென். நான் இன்னைக்கு என்னென்ன நிந்தனைகளை சுமந்திருக்கிறேனோ, என்னென்ன காயத்தின் வழியா நான் கடந்து போயிட்டு இருக்கிறேனோ, சிலுவையில, அந்த சிலுவையின் பாதையில என் தேவன் அத்தனை காயத்தையும் பட்டிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. சொல்லுங்க, தேவ திட்டத்தின் வழியான பாதை தான் சிலுவையின் பாதை. ஆமென். தேவ திட்டத்தை நிறைவேற்றுற பாதை தான் சிலுவையின் பாதை. ஆமென், அல்லேலூயா. நமக்கும் அந்த பாதை தான் இருக்கு. அந்த பாதையில, சிலுவையின் பாதையில ஆண்டவர் என்னென்ன சந்தித்தார்? பரியாசங்களை சந்தித்தார். ஆமென், அல்லேலூயா. எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்களா? நீ தேவனுடைய குமாரனானா இப்போவே? ஆமென். நம்பிக்கை துரோகங்களை சந்தித்தார். ஆமென். அப்படிதானே? கூட இருக்கிறவராலே காயப்படுறார். சிநேகிதனேன்னு கூப்பிட்டுட்டு பின்னால போய் பிடிச்சு கொடுத்துருவான். எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எத்தனை பாதைகள் தேவன் தாண்டி வருகிறார். ஆமென். நன்மை பெற்றவங்களே இன்னைக்கு என்ன பண்றாங்க? எதிராய் நிக்கிறாங்க. தன்னுடைய சொந்த ஜனங்களை என்ன சொல்றாங்க? பரபாசை விடுதலையாக்கிறங்க.
சிலுவையில அறைங்க, சிலுவையில அறைங்க, சிலுவையில அறைங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவருடைய மனது எந்த அளவா காயப்பட்டிருக்கான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம கிட்ட இந்த நன்மை வாங்கினவங்க, நம்ம கூட சுத்தி அலைஞ்சவங்க, ஆமென், நம்மளை இகழும் போது, நம்முடைய நிலைமையை பார்த்து நம்மளை விட்டு தூரம் பிரிஞ்சு போகும்போது, கூட இருந்துட்டு நமக்கு விரோதமாய் செயல்படும் போது எந்த அளவா ஒரு காயம் பட்டிருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஆமென். ஆண்டவர் ஒரு இடத்துல சொல்லுவார், நீங்களும் போக மனதா இருக்கிறீர்களோ? தேவனுடைய அவங்களுக்கு என்னன்னா அவருடைய உபதேசம் கஷ்டமா இருந்துச்சு. அதனால அவர் கேட்க, நீங்களும் போக மனதா இருக்கிறீங்களோ? எத்தனை பேர் நம்ம கூட நடந்தவங்க, ஆமென், நம்ம உண்மையா நடக்கிறதுனால, நீதியா நடக்கிறதுனால, நியாயத்தை விரும்புறதுனால நம்மளை விட்டு தூர போனவங்க நிறைய பேர். அதனால நம்ம எவ்வளவு காயப்பட்டிருக்கோம் இல்லையா? ஆமென், அல்லேலூயா. அதுக்கடுத்து அவர் சிலுவையில அறையும் போது அவர் மூஞ்சில துப்புனாங்களாம், மூஞ்சில அடிச்சாங்களாம். யாரெல்லாம் யாருக்காக? அவர் அந்த பாதையிலேயே போயிருக்கிறார். அதனால நம்முடைய காயங்கள் அவருக்கு நல்லா தெரியும். ஆமென். அந்த நேரத்துல கூட நமக்காக விண்ணப்பம் பண்ணினவர் அவர் சொல்றார், பிதாவே இவர்களுக்கு அந்த சிலுவையின் தியான நாட்கள், இந்த நாட்கள் அதிகமா சிலுவையை தியானிப்போம். அது பல காரியங்களை எனக்கு கற்றுத்தரப்போம். நம்ம அநேக நேரத்தில் சொல்றோம், என்னுடைய காயங்கள் யாருக்கும் புரியல, என்னைய மாதிரி யாருக்கும் கஷ்டம் இல்லை. சொல்லுங்க, என்னுடைய காயத்தை புரிந்தவர் என் தேவன் இருக்கிறார். ஆமென். அல்ல, என்னை போல சொல், நம்மை போல பாடுபட்டவர். சொல்ல, நம்மை போல பாடுபட்டவர். இந்த உலகத்துல நாங்க மாம்சத்துல என்னென்ன பாடுகள் வருமோ அத்தனை பாடுகள் பட்டவர். ஆமென், அல்லேலூயா. சோதனைக்காரன் சோதனைக்கு அவர் உட்படுத்தப்பட்டதுக்கு நினைச்சதுனால நம்ம சோதனை காலங்கள்ல நம்முடைய மனநிலைமை புரிந்திருக்கிறவர் நம்முடைய தேவன். சொல்லுங்க, என் தேவன் குற்றப்படுத்தவே மாட்டார். சொல்லுங்க, என் தேவன் அல்லேலூயா குற்றப்படுத்தவே மாட்டார். கையை மையமாய் பிடிக்கப்பட்ட அந்த ஸ்திரீயை பார்த்தே நீ குற்றமுள்ளவன் சொல்லவே இல்லை. ஆனா ஜனங்களை எதிர்பார்த்தது என்ன தெரியுமா? குற்றமுள்ளவன் சொல்லணும்னு எதிர்பார்த்தாங்க. புரியுது? ஆனா ஒரு கையுமையுமாய் பிடிக்கப்பட்ட அந்த ஸ்திரீயின் மனசை என் தேவன் கஷ்டப்படுத்துறதுக்கு விரும்பவே இல்லை. ஆமென், அல்லேலூயா. என்னுடைய இன்னைக்கு நான் எந்த பாதையில நான் இருந்தாலும் கூட என்னுடைய வேதனைகள் எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். ஆமென். என் வேதனைகளை அவர் பார்க்கிறார், என் கண்ணீரையும் அவர் காண்கிறார். என் வேதனைகளை அவர் பார்க்கிறார், என் கண்ணீரையும் அவர் காண்கிறார். ஏற்ற நேரத்தில், ஏற்ற நேரத்தில் உதவி செய்கிறார். சொல்லுங்க, ஏற்ற நேரத்துல அவர் எனக்கு உதவி செய்கிறவர். ஆமென், ஹல்லேலூயா. சொல்லுங்க, சடுதியாய் அவர் காயப்படுவார்கள். எப்படி தெரியுமா காயப்படுவாங்க? எப்படி காயப்படுவாங்கன்னா, தேவன் உங்களுக்கு செய்யற அற்புதம் தான் உங்களுக்கு ஒரு காயமாய் மாறிடும், அவ்வளவுதான். ஆமென், ஹல்லேலூயா. தேவன் உங்க கூட இருந்து செயல்படுகிற காரியத்தை துன்மார்க்கன் பார்த்து பற்களை கடித்து கரைந்து போவன்ற வசனம் சொல்லுகுது. ஆமென், ஹல்லேலூயா. எதுக்கு உங்களை காயப்படுத்துவாங்க தெரியுமா? ஒண்ணு, அவங்க சுயநலமா இருப்பாங்க, அதனால உங்களை காயப்படுத்துவாங்க. இல்ல உங்க மேல பொறாமையா இருப்பாங்க, அதனால உங்களை காயப்படுத்துவாங்க. இல்ல உங்க மேல டாமினேஷன் பண்ணணும்னு நினைப்பாங்க, உங்க மேல முழு அதிகாரம், உங்களை கையாட்டு பொம்மை மாதிரி வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா நீங்க அதுக்கு என்ன பண்ண மாட்டீங்க, நான் தேவ சித்தத்தை தான் செய்யறவா அன்றதை நீங்க உறுதியா இருப்பீங்க. தேவனுடைய வார்த்தைக்கு மட்டும் தான் செவி சாய்ப்பீங்க. அப்போ அது எங்க எப்படி இருக்கும் தெரியுமா? பிசாசுக்கும் பிசாசு துணை போடுற மனுஷனுக்கும் என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இவ வரலையே, இவ வரலையன்றது எரிச்சலா இருக்கும். அதனாலதான் உங்களை காயப்படுத்துவாங்க. அநேக காயங்கள் உங்ககிட்ட இருக்குதா? நீங்க சொல்லுங்க, தேவன் என் பக்கத்துல இருக்கிறார். ஆமென். ஏன் தெரியுமா? பிசாசு அவனுக்கு இஷ்டமானவனுக்கு தான் எல்லாத்தையும் கொடுப்பான். நல்லா இருப்பாங்க காயம் இல்லாம, தால ஜாலியா. ஆனா தேவ வழியில நடந்தாலுமே சிலுவையின் பாதை அது கடினமா இருந்தாலும் கூட அது இனிமையானது. ஆமென் சொல்லுங்க, சிலுவையின் பாதை இனிமையானது. ஆமென். இன்னைக்கு எனக்கு கடினமான்னு தோணும், ஆனா முடிவில் என்னுடைய வாழ்க்கை மகிமையாயிருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. சடுதிலே காயப்படுவார். நீங்க சங்கீதம் அதோடைய 86 17வது வசனம் பாருங்க. கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமான ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும். ஆமென். உங்களை காயப்படுத்தினாங்கல்ல, அவங்க வெட்கப்பட்டு போகும்படிக்கு அநேக அடையாளங்கள் தேவன் உங்களோடு கூட இருக்கிறத ஜனங்கள் காணும்படிக்கு செய்வார். ஆமென் சொல்லுங்க. அநேக அடையாளங்கள் ஜனங்கள் காண்பார்கள். ஆமென், ஹல்லேலூயா. என்னை பகைக்கிறவர்கள் வெட்கப்பட்டு, எத்தனை பேர் சொல்றீங்க, ஆண்டவரே ஆண்டவரே இந்த சூழ்நிலையில நீர் என்னோடு கூட இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நான் உறுதிப்படுத்துகிறதுக்கு நீர் தான் இந்த வழியில நடத்துறீங்கன்னு சொல்லி நான் உறுதிப்படுத்துறதுக்கு எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டுங்கப்பா. நான் தேடி தேடி பார்க்குறேன் இந்த சூழ்நிலையில, ஆனா எந்த மாதிரி ஒரு ஆறுதல் என் இருதயத்துக்குள்ள இல்லைன்னு சொல்றீங்களா? ஆண்டவர் சொல்லுவார், நான் உன் பக்கத்திலேயே இருக்கிறேன். ஆமென். சங்கீதம் 35க்கு வாங்க. சங்கீதம் 35ல ஆண்டவர் சொல்றார், கர்த்தாவே நீர் என் வழக்காடிகளோட வழக்காடி. சொல்லுங்க தேவன், சொல்லுங்க தேவன் என்னை காயப்படுத்துறோடு கூட வழக்காட போதுமானவர். ஆமென், அல்லேலூயா. என்னோடு யுத்தம் பண்ணுகிறவர்களோட யுத்தம் பண்ணுவார். ஆமென், அல்லேலூயா. பலவீனப்பட்டு ஒண்ணுமே கையில முடியாதவர்கள் போல அழுதுட்டு இருக்கோம் இல்லையா? பலன் இருக்கு, எல்லாமே இருக்கு, எல்லாமே செய்யலாம். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்? இது தேவனுக்கெல்லாம் பிரியமா இல்ல, தேவன் தான் எனக்காக யுத்தம் செய்யணும்னு பல விஷயங்களை தேவன் கையில கொடுத்துட்டு நம்ம அமைதியா இருக்கோம் இல்லையா? பல விஷயங்கள் வாழ்க்கையில ஒரு தேவ பிள்ளை ஒவ்வொரு மூ கூட எப்படி இருக்கணும்னு நினைப்பான் தெரியுமா? நான் கால் ஒரு இடத்துக்கு போன கால் தூக்கி வச்சாலே அது தேவ திட்டத்தின்படியாதான் இருக்கணும்னு நினைப்பான். அதுதான் தேவ பிள்ளை. ஆமென், அல்லேலூயா. அதனால தேவனுக்கு விரோதமா நான் எதுவுமே செய்திடக்கூடாது, தேவன் தான் என் சார்பில் இருந்து செயல்படணும்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? அநேக காயமுள்ள வார்த்தைகள் வீட்டுல இருக்கு. அப்பா அம்மாவை காயப்படுத்துற மாதிரி பிள்ளைகள் பேசுறது உண்டு. அது அப்பா அம்மாவுக்கு காயமாகுது என்று பிள்ளைங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. யாரையும் காயப்படுத்தக்கூடாதுங்க. காயப்படும் போது இருதயத்துல அந்த இருதயம் அழு, இருதயம் அழு. அது சில நேரத்துல நம்மளை வந்து நிர்கதிகளா சில நேரத்துல நிக்க வைக்கும். சொல்லுங்க, எங்க கூட இருக்கிறவங்களை நான் காயப்படுத்த கூடாது. ஆமென், அல்லேலூயா. கீழே நீங்க அதை பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் அடுத்து வர பாருங்க. என்னை துன்பப்படுத்துறவர்களோடு கூட இரண்டாவது வசனம், நீர் கேடகத்தையும் பரிசையும் பிடித்து எனக்கு ஒத்தாசையா. தேவன் கேடகத்தையும் பரிசையும் பிடித்து நீங்க யுத்தம் பண்ணல, அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். என்னை துன்பப்படுத்துறவர்களோடு எதிர்த்து நின்று ஈட்டியை ஓங்கி அவர்களை மறித்து நான் உன் ரட்சிப்பேன் ஆத்மாவுக்கு சொல்லும். எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படியே கொஞ்சம் இமேஜ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு விரோதமா யுத்தம் வருது, நீங்க அமைதியா தேவன்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு இருக்கீங்க. அவரு என்ன பண்ற, ஈட்டையும் கேடகத்தையும் பிடித்துட்டு உங்களுக்கு முன்பாக நின்னு உங்க சார்பில் யுத்தம் பண்ண எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆமென். உங்களை காயப்படுத்துற ஜனங்கள் நடுவுல உங்களை மனம் மட்டும் வாக்கி வைக்கணும். நீங்க எழும்பக்கூடாது, செயல்படக்கூடாது, வீட்டுல அடைந்திருக்கணும், நீங்க நம்பிக்கையற்ற நிலைமைக்கு போகணும். எப்படி நினைக்கிறாள் பிசாசு? அவனுக்கு விரோதமாய் தேவன் உங்களுக்கு ஒத்தாசையா எழுந்தருள போகிறார். ஆமென். சொல்லுங்க, இந்த வாரங்களை நான் பார்க்கணும், நான் அடையாளத்தை பார்க்கணும். என் ஆண்டவரே, நீர் எனக்கு துணை செய்கிறதை நான் காணணும். ஆமென், ஹல்லேலூயா. சத்ரு வெட்கப்பட்டு போகணும்பா, அப்படி நீ எனக்காக கிரியை செய்தருளும். ஆமென். அப்படியே சங்கீதத்துக்கு வந்துருங்க. சங்கீதம் 64ல அவங்க எப்படி வந்து காயப்படுத்துறாங்கன்னா நீங்க பாருங்க. சத்ருவினால் ஒரு பயத்துக்கு நீங்கி என்னை பிராணத்தை காத்துல பயமுறுத்துவாங்க.
என்ன பண்ணுவாங்க தெரியுமா? பயமுடுத்துறது. பயம் எவ்வளவு வேதனை உள்ளது தெரியுமா? எப்பவுமே ஏதோ ஒரு வகையிலான ஒரு பயம், பயமுடுத்து, நீ அப்படி பண்ணா நான் இப்படி பண்ணுவேன், நீ இப்படி பண்ணா அப்படி பண்ணிடுவேன், உன் குடும்பம் இப்படி ஆகும், நீ அப்படி ஆகி போயிருவேன். இல்ல சில நேரத்தில் நம்ம மனசுல நான் இப்படி ஆயிருமா அப்படி ஆயிருமா, பல விஷயங்கள் ஒரு பயமா மனசுக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கும். இதுதான் சத்ருவினால் வர்ற பயம். சொல்லுங்க, சத்ருவினால வர்ற எல்லா பயத்துக்கும் என் தேவன் என்னை நீங்களாக்கி விடுவிப்பார். ஆமென், அல்லேலூயா. சொல்லுங்க, எதுவுமே என்ன சேதப்படுத்த முடியாது. தேவ திட்டம் தான் என் வாழ்க்கையில நடக்கும். ஆமென், அல்லேலூயா. தேவன் தான் எனக்கு மத்தியவர்த்தி, அவர் தான் எனக்கு மிடல்ல. ஆமென். அவர் தான் எனக்கு உத்தரவாதம். என் வாழ்க்கை சொல்லுங்க, என் வாழ்க்கைக்கு உத்தரவாதம் என் தேவன் தான். ஆமென். அவர் என்னை மகிமையாய் நடத்துவார். ஆமென். ரெண்டாவது பாருங்க, துன்மார்க்கம் செய்யும் ரகசிய ஆலோசனைக்கு, ரகசிய ஆலோசனை ரகசியமா செய்யறதுனால நமக்கு தெரியல. நமக்கு விரோதமா நிறைய ரகசிய ஆலோசனை பண்றாங்கன்னு, ஏய் அந்த குடும்பத்துக்கு இப்படி பண்ணணும், இவங்க இப்படி ஆகி போயிடணும், மனதிலேயே ஆலோசனை பண்ணுவாங்களாம். பிசாசு யோபுக்கு விரோதமா, யோபின் குடும்பத்துக்கு விரோதமா பாதாளத்துல என்ன பண்றான்? பிளான் பண்றான். நம்ம நினைப்போம், நம்ம கண்களுக்கு கொஞ்சம் தாங்க தெரியும், நம்ம கண்ணுக்கு தெரியாத அநேக யுத்தங்கள் இருக்கு இந்த உலகத்துல. ஆவிக்குரிய அநேக காரியங்கள் இருக்குதுங்க. ஆமென். சில விஷயங்கள் வரும்போது நாங்க சொல்லுவோம், இந்த மனிதனாலதான், இந்த இல்ல, அது பிசாசுனால ஏவப்பட்ட மனிதர்கள். அப்ப பிசாசு எங்கே ஆலோசனை பண்ணுவான் நமக்கு விரோதமா? பாதாளத்தில் இருந்து, மறைவிடத்தில் இருந்து ஒரு தேவ பிள்ளைக்கு விரோதமா எப்பவுமே செயல்பட்டுக்கிட்டே இருப்பான். ஆமென். சொல்லுங்க, சொல்லுங்க, ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே பிசாசு எனக்கு விரோதமா மறைவிடத்தில் பிளான் போடலாம், ஆனா உங்களுடைய கண்ணுக்கு மறைவானது ஏதொன்றும் இல்லை. ஆமென். எல்லாத்தையும் நீங்க இல்லாமல் ஆக்க போதுமானவர். ஆமென். சொல்லுங்க, பிசாசுடைய திட்டம் என் வாழ்க்கையில நடக்காது. ஆமென். சொல்லுங்க, பிசாசுடைய திட்டம் என் வாழ்க்கையில நடக்கவே நடக்காது. உன்னதமானவருடைய தேவனுடைய திட்டம் என் வாழ்க்கையில நடக்க போகுது. ஆமென். ரகசிய ஆலோசனைக்கும் கலகத்துக்கும், கலக்கம் எப்பவுமே கலக்கத்திலே இருக்கும் மனசு, ஆறுதலே இல்ல மனசுக்குள்ள. பிசாசு அதான் நம்ம வாழ்க்கையில விரும்புறது. ஆமென். சொல்லுங்க, என்னை கலகப்படுத்துற மனிதர்களை என் வீட்டில் எல்லைக்குள்ள கொண்டு வராதீங்க. என்னை பயப்படுத்துற ஜனங்களை, என்னை அவிசுவாசத்துக்குள்ள கொண்டு போற ஜனங்களை, என் மனசை நிம்மதியற்ற ஒரு நிலைமையை கொண்டு போற ஜனங்களை நீங்க என்ன பண்ணாதீங்க, என் எல்லைக்குள்ள கொண்டு வராதீங்கப்பா. ஆமென். நல்லா நம்பிக்கையா இருப்போங்க, அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் நம்பிக்கையா இருக்கும். ஏதோ ஒரு மனிதன் சொல்லு ஒரு சின்ன வார்த்தை, அப்படியே நம்முடைய தூக்கத்தை கெடுத்துரும். அதை யோசிச்சுட்டு போய் இப்படியா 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 சொல்லுங்க. எல்லா கலகத்துக்கும் என் தேவன் என்னை விடுவிக்க போதுமானவர். ஆமென், அல்லேலூயா. அவர் கலகத்துக்கு காரணமல்ல, சமாதான காரணர் என் தேவன். சொல்லுங்க, எனக்கு சமாதானத்தை கொடுக்கிறவர் என்னுடைய தேவன். ஆமென், அல்லேலூயா. அதுக்கடுத்து பாருங்க, நான் சீக்கிரம் சீக்கிரமா சொல்றேன். ஷார்ப் அண்ட் டங்ஸ் நீங்க அடுத்து பாருங்க. மறைவால் அவர், மூணாவது வசனம், அவர்கள் தங்கள் நாவை பட்டயத்தை போல் கூர்மையாக்கி, படிங்க. ஆ
உத்தமர் மேல் எய்யும் கசப்பான வார்த்தைகளாகிய தங்கள் அம்புகளை நாணேற்றுகிறார்கள்.
ஆ ஆ ஆ ம் என்ன தெரியுமா?
சற்றும் பயமின்றி சடுதியில் அவன் மேல்.
கசப்பான வார்த்தை. எந்த வார்த்தை சொன்னா நாங்க கஷ்டப்படுறோமோ, எந்த வார்த்தை நம்ம காதுல கேட்க கூடாதுன்னு நினைக்கிறோமோ, அந்த வார்த்தைகளையே பேசுறது. வீட்டுல எத்தனை பேர் கசப்பான வார்த்தைகளை மற்றவங்களுக்கு பயம் இல்லாம பேசுறீங்க? ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஆமென். வாய்க்கு வந்த மாதிரியே பேசுறது, அது மற்றவங்களை காயப்படுத்த நினைக்கிறது இல்லை. புருஷனை கசப்பான வார்த்தைகளை சொல்லி பேசுறது, பொண்டாட்டி என்ன வேணும்னா பேசுறது, வாயில வந்த மாதிரி பேசுறது. அது அழுதுட்டு இருந்தாலும் அதை கஷ்டப்பட்டு இருந்தாலும் மனசுல ஈவு இரக்கம் இல்லாம திட்டுறது. அதே மாதிரி புருஷன் ஏதோ ஒரு நல்ல காலத்துல உழைச்சிட்டு இப்ப ஏதோ வேலை இல்லாம வீட்டுல இருப்பாங்க, கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருப்பாங்க, வேலை சர்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப புருஷனுக்கு மதிப்பே கொடுக்காம நடத்துறது. சொல்லுங்க, யாருடைய மனசு நான் காயப்படுத்துறவே மாட்டேன். ஆமென், அல்லேலூயா. நான் மற்றவங்களுக்கு எப்படி இருக்கணும்? என் வாய் என் வார்த்தை எல்லாம் பிறருடைய காயத்தை ஆற்ற வேண்டும். எவ்வளவு அழகா ஃபாதர் பாட்டிருக்கார் பாருங்க. ஆமென். அதுதான் தேவ பிள்ளையுடைய அடையாளம். ஜெபிக்கிற பிள்ளை அப்படிதான் இருக்கும். ஆமென். அதுதான் அவ்வளவுதான். அப்படிதான் சுவிசேஷ பாரம் ஒன்றை என் சுமையாய் மாற வேண்டும். ஆமென். ஜெபிக்கிறவான்னு சொல்லி என் மேல எழுதி வச்சிருக்கணும். இப்படி ஜெபிக்கிற பிள்ளைகள் யாருடைய மனசையும் கஷ்டப்படுத்தாது. சிலர் எல்லாரையும் கஷ்டப்படுத்துவாங்க. ஏன் தெரியுமா? இவங்க டாமினேட் காட்டுறதுக்கு, நான் இப்படி காட்டுறது. சொல்லுங்க, யாருடைய மனசு நான் கஷ்டப்படுத்து? இது ஏசப்பா யார் மனசாரு கஷ்டப்படுத்தினாருங்களே? நம்ம ஏசப்பா பிள்ளை தானே. நம்ம யார் பிள்ளை? ஏசப்பா பிள்ளை. சொல்லுங்க, யார் நிமித்தம் யார் மனசு கஷ்டப்ப? அதான் வந்து தாவீது சொல்றாரு, என் வாய்க்கு காவல் வையும் காத்து கொள்ளும் ஐயா, என் வாய்க்கு காவல் வையும் காத்து கொள்ளும்.
ஐயா, தீயன எதையுமே நன்னாடு விடாதையோ, தீயன எதையுமே. நடந்ததே பேசுறது, நடந்ததே பேசிட்டு இருக்கு. ஏதோ வந்து தீவன் அதே பேசிட்டு இருக்கிறது, இல்ல சாபம் போடுறது. ஒரு விஷயம் நடந்துருச்சு, அந்த விஷயத்தையே பேசி வீட்டுல சமாதானம் இல்லாம ஆக்கக்கூடாது. ஆமென் சொல்லுங்க. என் வாய்க்கு காவல் வையும். ஆமென். சில விஷயங்கள் யோசிச்சு பாருங்க. சில விஷயங்கள் நம்மகிட்ட உண்மை இருக்கும், நம்ம நல்லவங்க தான், நீதி செய்யறவங்க தான், பொறுமை உள்ளவங்க தான், தாழ்மை உள்ளவங்க தான், எல்லாம் இருக்கும். மனசுல அப்படியே வச்சு வச்சிருப்போம். மனசுல வச்சு நம்மளே முழுங்கி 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 போகிற அளவு கூட நமக்கு அவ்வளோ காயமாகாது. ஆனா அதை கொப்பளிச்சிட்டோம், அதை சொல்லிட்டோம், என்ன ஆகும்? நாவியே நொந்து போயிடும். தேவ பிள்ளை எல்லாத்தையும் உள்ளே வச்சுக்கிடும், வச்சுட்டு தேவன்கிட்ட தான் கொடுத்தோம். வாயில கக்கி காயப்பட்டுக்கிடாது, காயப்படுத்தாது. ஆமென் சொல்லுங்க. ஆண்டவரே, என் வாய்க்கு காவல் வச்சிருங்கப்பா, நான் யாருடைய மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. நீங்க வீட்டுல போய் வாசுங்க. அவர்கள் இன்னொன்னு இருக்கு பாருங்க, முக்கியமான, சற்றும் பயமின்றி சடுதியில் அவர்கள் மேலே ஏய்வாங்களாம். பயமே கிடையாதுங்க மத்தவங்களை பேசுறதுக்கு, பயமே கிடையாது. கொஞ்சம் ஒரு மாதிரி ஜனங்களை பேசுறதுக்கு பயமே இல்லை. அவர் திக்கற்றவர்களின் தேவன் தெரியுமா? ஆமென். கஷ்டப்படுறவங்க கூட தான் இருப்பார். சொல்லுங்க, பயம் இல்லாம நான் பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கு நான் கணக்கு கொடுக்கணும். ஆண்டவர் சொல்ற, சும்மா பேசுற வார்த்தைக்கும் சொல்லுங்க கணக்கு கொடுக்கணும். நான் பயம் இல்லாமல் பேசுற ஒவ்வொரு வார்த்தைகளும், நான் மனுஷன் என்ன விதைக்கான அதை இருப்பான்னு நாங்கள் வாசிக்கிறோம் இல்லையா? நாங்க என்னென்ன பேசி காயப்படுறோமோ ஒண்ணு ரிட்டர்ன் வாங்குவோம், இல்லை நம்ம பேசுனதுக்கு நாம ரொம்ப வருந்துவோங்க, ரொம்ப வருந்துவோம். சொல்லுங்க, ஆண்டவரே என்னை நான் இப்படிப்பட்ட வருத்தத்துக்குள்ள நான் போயிடக்கூடாது. எப்பவுமே தேவனுக்கு பயந்து, சொல்லுங்க, தேவனுக்கு பயந்து ஒவ்வொரு வார்த்தையும் நான் பேச. ஆமென், ஹல்லேலூயா. ஜீவனும் மரணமும் எங்க இருக்குதா?
சரியா? சில பிரச்சனைக்கு நம்ம தான் காரணம், நம்ம தான் நிறைய பேசியிருப்போம், அதான் வாங்கி கட்டிட்டு இருக்கோம். ஆமென். சொல்லுங்க, ஆண்டவரே உங்களுக்கு விரோதமா ஏதாவது பேசிதான் எனக்கு இந்த ஒரு நிலைமைனா, ஒரு கஷ்டம்னா அது எனக்கு உணர்த்தும், அது எனக்கு மன்னித்து விடுங்கப்பா. ஆமென். சொல்லுங்க, நான் யாராவது காயப்படுத்திட்டு இருக்கிறேன்னா என்னை மன்னிச்சிருங்கப்பா. ஆமென். வார்த்தையிலே காயப்படுத்தக்கூடாது, சில செயல்பாடுலேயே காயப்படுத்துவாங்க, அது இதுக்கு மேலானது. ஆமென். நான் அப்படிப்பட்ட பிள்ளையாகவே நான் என்ன பண்ணக்கூடாது, இருந்துடக்கூடாது. ஆமென். நீங்க 5வது வசனம் பாருங்க. அவர்கள் பொல்லாத காரியத்தில் தன்னை உறுதிப்படுத்தி கொண்டு மறைவான கன்னிகளை வைக்க ஆலோசனை பண்ணி, மறைவான கண்ணியை வச்சிருக்கிறாங்க. எனக்கு தெரியல, எனக்கு எங்கெங்க கண்ணி இருக்கு, என்னென்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரியல. சொல்லுங்க, நடக்க போற காரியங்களே எனக்கு தெரியல, நடக்க போற விஷயங்களை குறித்தான பயம் எனக்கு வேண்டாம். ஆமென். ஹல்லேலூயா. மறைவான கண்ணி எனக்கு வச்சிருக்காங்க, நீங்க பார்த்துக்கங்க. ஆமென். ஒரு குடும்பத்துக்கு விரோதமா என்னென்ன பண்ணுவாங்க தெரியுமா? இங்க ஒரு மாதிரி பேசுவாங்க, மறைவிடத்துல போய் இன்னொரு மாதிரி பேசுவாங்க. இந்த மாதிரி அநேக விஷயங்கள் இருக்குதுங்க. சொல்லுங்க, ஆண்டவரே எல்லாத்தையும் உங்க கரத்துல நான் ஒப்பு கொடுக்கிறேன். ஆனாலும் நீங்க வீட்டுல மத்ததெல்லாம் இப்ப வாசிங்க, ஆனாலும் தேவன் அவர்களை மேல அம்புவர் சடுதியாய் அவர்கள், ஆனாலும் என்னென்ன எனக்கு விரோதமாய் அவங்க செய்தாலும் கூட, ஆமென், தேவன் அவர்கள் மேல எப்படி எய்வார்? என் மேல அம்பு விடணும்னு நினைக்கிறாங்க, நான் அமைதியா விண்ணப்பம் செய்யறேன். 1வது வசனத்துல அவர் சொல்றாரு, விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டால் நான் விண்ணப்பம் மட்டும் செய்யறேன், நீங்க அம்பு ஏவிங்க. எப்படி தெரியுமா அது இப்படி இருக்க போகுது? 8வது வசனம், அவர்கள் தள்ளப்பட்டு கீழே விழும்படி அவர்கள் நாவுகளை அவர்களை கெடுக்கும், அவர்களை காண்கிற யாவரும். எப்படி அவங்க அழிவாங்க தெரியுமா? அவங்க என்னென்ன பேசினாங்களோ அவருடைய வாயின் வார்த்தையினால் அகப்படுவார்கள். சொல்லுங்க, அவருடைய வாயின் வார்த்தை அவங்களுக்கு கண்ணி. உங்களுக்கு விரோதமாய் பேசினது, உங்களுக்கு விரோதமாய் செயல்பட்டது, 1க்கு 10 திருச்சி பேசுறது. ஒரு விஷயத்தை தெரியலையா, ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியல, அதை விட்டுருங்க. அதை ஒரு இடத்துல எப்படியாவது கேட்டு மற்ற இடத்துல 10 பேசுறீங்க தெரியுமா, அதுதான் கண்ணி. சொல்லுங்க, யாருடைய விஷயத்தை நான் ஆராய்ஞ்சு அறியணும்னு நான் நினைக்க கூடாது. சொல்லுங்க, என்னுடைய பாடம் எனக்கு 1000 இருக்க, மத்தவன் வீட்டு பாடம் எனக்கு எதுக்கு? எதுக்கு? ஆமென், ஹல்லேலூயா. அதனால சொல்லுங்க, அவருடைய அப்படி ஏதாவது உங்களை குறிச்சி தேவையில்லாம இத்தனை விஷயங்கள் பண்ணிருக்கிறாங்களா, அவங்களுடைய வாயின் வார்த்தைகளே அவங்களுக்கு கேடு, அதனாலே அவர் கீழே விழுவார்கள். ஆமென்.
ஆமென். அவர்களை காண்கிற யாவரும் அவர்களை காண்கிற யாவரும் அவங்க கூட இருப்பாங்க தெரியுமா, செயல்பட்டுக்கிட்டு. பார்த்தாலே இவங்க சவாசம் வேண்டாம், தேவன் இவங்க கூட இல்லை சொல்லி என்ன பண்ணுவாங்க? ஓடி போடுவாங்க. எல்லாம் சொல்லுங்க, கடைசியா எல்லாரும் எல்லா மனுஷரும் பயந்து தேவனுடைய அறிவித்து அவர் கிரியையை உணர்ந்து கொள்ளுவார்கள். ஆமென், அல்லேலூயா. தேவன் உங்க வாழ்க்கையில செய்கிற காரியத்தை பார்த்து எல்லாரும் உணர்ந்து கொள்ளுவார்கள். ஆமென். கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலம் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.